ஓரை எடுத்துங்க. ஓரை அப்படின்னா சூரிய ஓரையில் அரசு அரசு சம்மந்தப்பட்டது, அரசாங்கத்தை பார்க்குறது, அரசாங்க அதிகாரி பார்க்குறது, ஒரு கையெழுத்தாகணும் அப்படின்னா சூரிய ஓரையில் வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எடுத்து எந்த அதிகாரி இப்போ பார்க்க போகிறோமோ அந்த அதிகாரியை பேரை எழுதி சூரிய ஓரையில், ஏன்னா அந்த ஓரையில் சூரிய ஓரையில் போய் அந்த அதிகாரியை பார்க்க முடியாது, கையெழுத்து வாங்க முடியாது. இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு, எங்கே போய் சூரிய ஓரையில் போய் பார்க்க முடியும் ஞாயிற்றுக்கிழமை? அப்போ அந்த நம்ம ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோம், ஒரு அதிகாரிகிட்ட ஒரு நம்ம கையெழுத்து வாங்க போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் அதிகாரி என்னால் சூரிய ஓரையில் எடுத்து அந்த அதிகாரி பேரை, அந்த நம்ம என்ன நம்ம சப்ஜெக்ட் கையெழுத்து வாங்க போகிறோம் அதை மட்டும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக செய்யும். சரி, சந்திர ஓரையில் நீங்கள் சந்திர ஓரையில் இப்போ ஒரு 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 ஆஃபீஸில் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க லேடிஸ் தான் கையெழுத்து போடணும், அவங்கள அவங்க தான் நம்ம பார்க்க போகிறோம்னா அந்த அந்த சந்திர ஓரை அப்போ எடுத்து நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து அவங்க பேர் தெரிஞ்சால் பேர் போடலாம், இல்லைன்னா என்ன காரணம் நம்ம அந்த அம்மா அவங்க மேடத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லி சைன் வாங்க போகிறோம்னா அதை அந்த ஒயிட் பேப்பரில் எழுதி வச்சு பாருங்கள், ஓகே இருங்க. செவ்வாய் ஓரைங்க. செவ்வாய் ஓரைன்னு சொன்னால் இப்போ நிலம் பார்க்க போகிறீங்க, நிலம் பார்க்குறது, இந்த கமிஷன் ஏஜெண்ட்டு, அந்த அந்த தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடம் வந்து ஒரு இடம் உங்களுக்கு தகவல் வருது, ஒரு ஃபோனில் சொல்கிறாங்க இந்த இடம் இருக்குது விற்கிறதாங்க, யாரு கேட்டால் சொல்லுங்கன்னா அவரோட அந்த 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 அவர் சொல்லும் போது கேட்டுக்கிட்டு செவ்வாய் ஓரை வருது பாருங்கள். அந்த செவ்வாய் ஓரையில் போய் நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து அவரோட பேர், எத்தனை சென்ட் இடம், மனை எந்த பக்கம் மனை அப்படி சொல்லி அது ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி வைங்க, அது ஓகே ஆகுங்க. சரி, அது அப்படியே முடித்த உடனே அப்படியே உங்கள் பாட்டிக்கு ஃபோன் பண்ணலாம், அந்த செவ்வாய் ஓரையில் இந்த இடம் இந்த சைஸில் இருக்குது, உங்கள் யார் பாட்டி கேட்டால் உடனே சொல்லு, இது நீங்கள் அதை அப்படியே அப்ளை பண்ணலாம். குரு ஓரை, குரு ஓரைன்னு சொல்லப்படுறது உங்களுக்கு லோன் போடணும், பேங்க் சம்மந்தப்பட்டது, அந்த அக்கௌண்ட்டு அந்த மாதிரி இப்போ உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த பேங்க்கு என்ன அட்ரஸ்ஸு, ஏடிஎம் கார்டு வாங்குறது, நம்பரு, பின்கோடு நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து இந்த பேங்க் இது ஆறு குரு ஓரையில் நீங்கள் எழுதி வைக்கணும். குரு ஓரையில் எடுத்து நீங்கள் இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இந்த பேங்க்கு போகணும், அந்த டீட்டில் பூரா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து குரு ஓரையில் எழுதுனீங்கன்னா அது ஓகே. சனி ஓரை, சனி என்ன என்ன தெரியுமா? காவல் தெய்வம் கருப்பணசாமி. இப்போ மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்போ அந்த சனி ஓரையில் பாருங்கள், சனி ஓரையில் உங்களுக்கு ரெண்டு கூடையவனாக இருந்தாலும் சரி, அது வந்து சொல்லுவார் சனி ஒரு ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் வருமானம் வராது. ஒரு சாதகத்துக்கு ரெண்டாம் இடத்துல, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் எதையுமே பார்த்து பேசணும், யோசனை பண்ணி பேசணும், பணம் வராது, பணத்தில் சிக்கல் வருது, மந்தகாரகன், ஒன்று சுறுசுறுப்பாக பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ தனுசு லக்கணத்துக்கு ரெண்டு கூடவே சனி மகரம், ஆனால் தனுசு லக்கணம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் நீச்சம். அந்த ரெண்டு கூட என்ன பிடிங்க, துட்டு செஞ்சவன் சனியை பிடிச்சா சனி துட்டு கொடுத்துருவாருங்க. கருப்பண்ணன் மேற்கு பார்த்த கருப்பண்ணை பிடிங்க, மூணாம் இடம் தகுதியை வீரியம் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஏன் பயப்படுறீங்க? சனி ஓரையில். சுக்கிர ஓரையில், சுக்கிர ஓரையில் பாருங்கள், சொகுசு வண்டி, காரு, வீடு வாங்குறது, பழைய வீடு வாங்குறதா, அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, உங்களுக்கு சொகுசு பொருட்கள், நகை நட்டு, ஆடை ஆபரணம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதில் அந்த வெள்ளி கொலுசு, வெள்ளி தான் சுக்கிரன், இதெல்லாம் நீங்கள் வாங்கும்போது அந்த வே அந்த சுக்கிர ஓரையில் எழுதி வச்சுருங்க. இந்த இந்த கடைக்கு போய் நாங்கள் வெள்ளி வாங்க போகிறோம், தங்கம் வாங்க போகிறோம், காரு வாங்க போகிறோம், வீடு பார்க்க போகிறோம், பழைய வீடு பார்க்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் எழுதி வச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது வெற்றி அடையுங்க. இதுதான் மெயின். இதை நீங்கள் இந்த ஓரையில் முத பிடிச்சி ஓரையில் எழுதி வைக்கணும். ஒரு காரியத்துக்கு போய் இப்போ பில்டிங் பார்க்க போகிறேன், ஒரு இடம் இடம் எனக்கு ஒரு பில்டிங் வேணுங்க, விலைக்கு வேணுங்க, ஆனால் வாடகைக்கு வேணுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, சுக்கிர ஓரையில் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து எழுதி வைங்க. நான் வீடு பார்க்கணும், வாடகைக்கு வேணும், நல்ல வீடாக வேணும், சொந்தமாக வீடு பார்க்கணும், நல்ல பில்டிங் வரணும், அந்த பில்டிங் ஆஸ்திவாரம் நல்லா இருக்கணும், பத்திரம் நல்லா இருக்கணும், அந்த ஒயிட் பேப்பர் எழுதி வச்சுருங்க. சுக்கிர ஓரையில் உங்களுக்கு நல்ல வீடாக கிடைக்கும். இது யோசனை பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த எந்தெந்த ஓரையில் எதை எதை பயன்படுத்திக்கணுமோ அதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். என்னங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக சாதகம் சொல்லப்படும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.